ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னை வெறுத்தவரே நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகின்றார். உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உன் மனதை காயப்படுத்துகின்ற அந்த உறவை நினைத்து எதற்காக எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? ஒரு பொழுதும் நீ அவரை நினைத்து கவலை கொள்ளாதே. எப்பொழுதும் அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். ஒருவருக்கு நீ 1000 உதவிகள் செய்து இருக்கலாம். ஆனால் ஒரு தடவை உன்னிடம் குறை கண்டுவிட்டால் அவர்கள் கண்களில் நீ செய்யும் உதவிகள் அனைத்தும் மறந்து விடுவார்கள். நீ எவ்வளவு தான் அன்பு காட்டினாலும் எப்பொழுதும் நடந்த சண்டையை நினைத்து கொண்டு உன் அன்பு வேண்டாம் என்று முடிவெடுத்து விடுவார்கள். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் அப்பா நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எனக்காக யாரும் இல்லையே என்று நீ கலங்கக்கூடாது. உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ள உன் அப்பா நான் இருக்கின்றேன். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே தங்கமே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். நான் ஒன்று சொல்கின்றேன் கேள். உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு மகிழ்ச்சியோ, உன் புன்னகை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வரவழைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு சங்கடத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிஷமாக இருக்கின்றதோ அவரே உனக்கு உண்மையான உறவு. அப்படிப்பட்ட உறவு உன் கூட இருந்தால் நீ அதனை தொலைத்து விடாதே. தொலைத்த பின் ஏங்காதே. அது போலியானதாக இருந்தால் ஒதுக்கிவிடு. உன் அன்பை புரிந்து கொள்ள நிச்சயமாக ஒரு உறவு வரும். அவர்களுடன் நீ சந்தோஷமாக வாழ்வாய். இப்பொழுது உன்னை வேண்டாம் என்று ஒரு கட்டத்தில் தூக்கி எறிந்த உறவு இப்பொழுது உன் அருமை புரிந்து கொண்டு நீ வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகின்றது. அந்த உறவை நீ எந்த அளவிற்கு அன்பு வைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அவரை நினைத்து அதனை புரிந்து கொண்டு தான் உன் அப்பா நான் அவரை வர செய்கின்றேன். ஆனால் அவரை உன்னால் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள முடிந்தால் ஏற்றுக்கொள். இல்லையெனில் ஆரம்பத்திலேயே வேண்டாம் என்பதில் நீ உறுதியாக இரு. ஏனென்றால் அவர் செய்த தவறை நீயும் செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கூறுகின்றேன். இந்த ஒரு இடத்தில் ஒரு அன்பு புறக்கணிக்கப்பட்டு விட்டதோ அந்த இடத்தில் மீண்டும் அதே அன்பு உண்மையாக இருக்கும் என்று நம்புவது முட்டாள்தனம்தான். ஒரு முறை உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மீண்டும் வந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்தவித அவசியமும் இல்லை, கட்டாயமும் இல்லை.
உண்மை என்ன என்பதை தீர்க்க ஆராய்ந்து அதன் பிறகுதான் உறவின் மீது அன்பு வைக்க வேண்டும். இல்லையென்றில் கஷ்டமும் நஷ்டமும் உனக்கு மட்டும்தான். இறுதியில் கண்ணீர் மட்டுமே உனக்கு சொந்தமாகும். எனவே நிதானமாக யோசித்து செயல்படு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.